வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற படத்தோட கதை தங்கப்பதுமை. வாங்க கதையை தொடரலாம். அந்த வீரன் அந்த தேவியோட சிலைக்கிட்ட போன உடனே அப்படியே அங்க கீழே விழுந்துடுறான். கீழே விழுந்தவனோட கண்ணுல அடிபட்டு கண்ணு குருடாகிடுது. அத பார்த்த வில்லவனுக்கோ அதிர்ச்சியோ அதிர்ச்சி. உடனே முத்துவேலவன் வில்லவனை பார்த்து, என்ன பாக்குற? பத்தினி தெய்வத்தோட கண்களை எந்த பாவி பறிக்க நினைச்சாலும் தொட்ட இடத்திலே குருடாகி விடுவாங்கிறத இப்போதாவது உணர்ந்து கொள்னு சொல்றார் முத்துவேலன். உடனே வில்லவன், முத்துவேலரே, இதை நான் சும்மா விட போறதில்லைன்னு சொல்லிட்டு அவரோட வீரர்களை கூட்டிட்டு அங்க இருந்து கோபத்தோட வில்லவன் போக அவரை பார்த்து பைத்தியக்காரன்னு சொல்லி சிரிக்கிறார் முத்துவேலர். இப்படியாக செல்விக்கும் வில்லவனுக்கும் நடக்கவிருந்த நிச்சயதார்த்தம் நல்லபடியா நின்று போயிடுது. ஒரு நாள் முத்துவேலர் கோவிலுக்கு போக அங்க அவர் சித்தரை சந்திக்கிறார். முத்துவேலரை பார்த்து, முத்துவேலரே, நீங்க எதிர்பார்த்த திருமணம் தடப்பட்டுடுச்சுன்னு கவலைப்பட வேணாம். உங்க செல்வி பத்தினி தெய்வத்தை வழிபடுறவ, அந்த தெய்வமே அவளுக்கு ஏத்த நாயகனை தேர்ந்தெடுத்து இருக்குன்னு சொல்றார் சித்தர். என் செல்விக்கு ஏற்ற நாயகனை இனி நான் எங்க தேடுவேன்னு முத்துவேலர் கவலையோட கேட்க, அந்த கவலை உங்களுக்கு வேணாம். செல்வி அந்த வைத்தியரோட மகன் மணிவண்ணனை மனசார விரும்புறா, அவனையே தன்னோட கணவனா அடையணும்னு ஆவலோட இருக்கான்னு சொல்றார் சித்தர். அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு, செல்வியோட ஆனந்தம் தான் என்னோட ஆனந்தம்னு சொல்லிட்டு சித்தர்கிட்ட இருந்து விடைபெற்றுட்டு போறார் முத்துவேலர். அப்பா தன்னோட ஆசைக்கு சம்மதிச்சதால சந்தோஷமா பாட்டு பாடி ஆடுறாங்க செல்வி. அவங்க ஆடி பாடுறத பாக்குறார் முத்துவேலர். அப்பாவை அங்க பார்த்ததும் சந்தோஷத்தோட அவரோட காலில விழுந்து எந்திரிக்கிறாங்க செல்வி. மகளை வாஞ்சையோட பார்த்து, குணசாலியான கணவனையே விரும்பி இருக்கிற, இதை நீ எனக்கு குறிப்பா உணர்த்தி கூட அதை புரிஞ்சிக்க முடியாத மமதக்காரனா இருந்துட்டேன். நீ தாயில்லாத பெண், ஒரு கணவனுக்கு வாழ்க்கப்பட்ட பிறகு நீ கண் கலங்காம இருக்கணுமா அப்படின்னு பாசமா சொல்றார் முத்துவேலர். அதுக்கு செல்வி நம்பிக்கையா, கணவரோட அன்பு கட்டாயம் கிடைக்கும்பா, ஒரு பெண்ணுக்கு அதை விட ஆனந்தம் வேற என்ன இருக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க செல்வி. இது இப்படி நல்ல விதமா போய்கிட்டு இருக்க, கபாலபுரியில எண்ணெயில பொரியிற கடுகு மாதிரி கோபத்துல பொரிஞ்சுகிட்டு இருக்கார் வில்லவன். ஏற்கனவே ராஜவதனா கேட்ட மாதிரி அந்த ரத்தினங்களை கொண்டு வர முடியலன்னு இருக்கிறவர்கிட்ட முத்துவேலர் தன்னோட பொண்ணோட கல்யாண ஓலையை அனுப்ப அதை பார்த்து மேலும் கொதிச்சு போயிருக்கார் வில்லவன். அப்ப அவர் தங்கி இருந்தது அவரோட இடமோ அல்லது இளவரசியோட இடமோ இல்ல, கபாலபுரியோட ராஜ நர்த்தகி மாயா மோகினியோட இடத்துல. ஆமாங்க, வில்லவனும் மாயா மோகினியும் காதலர்கள். ராஜவதனாவை கல்யாணம் பண்ண வில்லவன் ஆசைப்படுறாருன்னு நீங்க சொன்னீங்களே அப்படின்னு தானே கேக்குறீங்க. ஆமா, அதுவும் உண்மைதான். மனுஷன் டபுள் சைட் கோல் போட பாக்குறார். ஏற்கனவே செல்வியோட திருமண அழைப்பு ஓலையை படிச்சு காஞ்சுகிட்டு இருக்கிறவரை பார்த்து மாயா மோகினி நக்கலா, பாவம் வாழ்வீரர் வெறும் கையா திரும்பி வந்தார், ரத்தினங்களையும் கொண்டு வரல, காத்திருந்த செல்வியையும் நேற்று வந்தவன் எவனோ கொண்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி சிரிக்க, கோவத்தோட செல்வி எனக்காக வளர்க்கப்பட்ட என்னோட முறப்பொண், அந்த முட்டாள் வைத்தியனுக்கா அந்த திருமண அழைப்பு ஓலையை எனக்கே அனுப்பி இருக்கார் முத்துவேலர், அவர் குடும்பத்தையே நான் நாசமாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓலைய பிச்சு எறிகிறார் வில்லவன். அதை கேட்ட மாயா மோகினி சிரிச்சுட்டு, என்னோட சாகசம் இல்லாம எந்த நாச வேலையும் உன்னால சாதிக்க முடியாதுன்னு கர்வமா சொல்றாங்க. இந்த வார்த்தையை கேட்டா அவருக்கு உள்ளம் குளிருமா என்ன? கொதிக்கத்தானே செய்யும். மேலும் கோபம் ஏற இந்த சேனாதிபதிக்கு அவமானம், அந்த மணிவண்ணனுக்கு ஆனந்தமா, மணமேடையிலே பிணமாக்குறேன், அந்த செல்வியை விதவையாக்குறேன்னு கொதிக்கிறார் வில்லவன். ஆனா அந்த யோசனை அவ்வளவு சிறப்பா படல மோகினிக்கு. அதனால நக்கலா சிரிச்சுட்டு, அதென்ன பிரமாதம், அதை விட கொடுமையான ஒரு சித்திரவதை இருக்கு, அந்த வைத்தியனை வெறும் பிணமாக்காம நடபிணமாக்கிட்டா அப்படின்னு அவங்க சொல்ல, மோகினி சொல்றதோட அர்த்தம் புரியாம வில்லவன் அவங்கள பாக்குறாரு. அந்த செல்விய புருஷன் இருந்தும் விதவ மாதிரி கண்ணீர் விட வைக்க முடிஞ்சா, மருமகனை ஸ்ரீலோகனாக்கி மாமனாரோட குடும்பத்தை தெருவுல இழுத்து போட முடிஞ்சான்னு அவங்க சொல்ல சொல்ல வில்லவனுக்கு அதை கேட்கவே பேரின்பமா இருக்கு. ஆனாலும் அதை நம்ப முடியாம, இதையெல்லாம் உன்னால செய்ய முடியுமா? அந்த மணிவண்ணன் வெறும் மரக்கட்டை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு நம்புறவர், மாமனார் மேல நிறைய மரியாதை உள்ளவன் வில்லவன் சந்தேகமா கேட்கிறார். அதை கேட்டு ஆச்சரியத்தோட, ஓ அவன் நல்லவனான மோகினி கேட்க, பொல்லாங்கு தெரியாதவன்னு வில்லவன் சொல்றார். ரொம்ப அழகா இருப்பானோ அப்படின்னு மோகினி கேட்க, உலகம் அனுபவம் தெரியாதவன்னு வில்லவன் சொல்றார். இதயம் உள்ளவனான மோகினி கேட்க, துணிச்சல் இல்லாத கோழைன்னு சொல்றார் வில்லவன். குணசாலியான மோகினி கேட்க, எந்த பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்க தெரியாத முட்டாள்னு வில்லவர் சொல்றார். அதை கேட்டு மோகினி சிரிச்சுட்டு, அதுதான் செல்வி ஒன்ன புறக்கணிச்சுட்டு அவனை அடைய ஆசைப்பட்டு இருக்கா, அதை நிராசையாக்கணும் அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லிட்டு நான் செய்யறேன் அப்படின்னு ரொம்ப கான்பிடண்டா சொல்றாங்க மோகினி. அதுக்கு வில்லவன், மணிவண்ணன் உன்னோட மாய அழகுல மயங்கக்கூடியவன் இல்லைன்னு சொல்ல, அலட்சியமா வில்லவனை பார்த்துட்டு, உன்னை போல அறிவாளிகள் எல்லாம் என்னால ஈஸியா ஏமாத்த முடியும் போது உலகம் தெரியாத ஒரு முட்டாளைய ஏமாத்த முடியாதுன்னு வில்லவர் சொன்ன வார்த்தையை வச்சே அவரை மடக்கி கேக்குறாங்க மோகினி. சரி சொன்னபடியெல்லாம் நான் செஞ்சா அப்படின்னு மோகினி அடுத்து நேர காரியத்துக்கு வர, உனக்கு சிம்மாசனத்துல பாதின்னு வில்லவன் சொல்லிட்டு ராஜவதனாவோட தானம்னு சேர்த்து சொல்றார் வில்லவன். மாறமாட்டியே அப்படின்னு மோகினி கேட்க, மாறமாட்டேன்னு உறுதியா சொல்லிட்டு, இன்னும் ஒண்ணு நீ செய்யணும், அதாவது அந்த உறையூர் ரத்தினங்கள் ரெண்டையும் நீங்க கொண்டு வரணும்னு வில்லவன் சொல்ல, சிரிச்சுக்கிட்டே, புரியுது உன்னோட திட்டம், ரத்தினங்களை இளவரசி கிட்ட நீ கொடுப்ப, அவ உனக்கு சிம்மாசனத்துல இடம் கொடுப்பா, அதுக்கப்புறம் அவளை தூக்கி எறிஞ்சிட்டு அந்த இடத்த எனக்கு கொடுப்ப நீ அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்க, வில்லவன் மைண்ட்ல வேற ஏதோ திட்டம் ஓடிக்கிட்டு இருக்கு. பாம்போட கால் பாம்பறியாதா, அதனால கராரா, ஆனா வில்லவா இது எல்லாம் வெறும் கதையாகி விட்டா அப்படின்னு மோகினி கேட்க, நான் அப்படி ஏதாவது செஞ்சா என்னோட திட்டத்தை நீ பகற்கணமாக்கிடுவான்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்றார் வில்லவன். அந்த பயம் இருந்தா போதும்னு மோகினி எச்சரிக்கிற குரல்ல சொல்லிட்டு, சரி நான் ரத்தினங்களை கொண்டு வரேன்னு திடமா சொல்றாங்க மாயாமோகினி. அதே சமயம் உறையூர்ல கண்ணகி சிலை முன்னாடி செல்விக்கும் மணிவண்ணனுக்கும் கல்யாணம் நடக்குது. ரெண்டு பேரும் பெரியவங்க கிட்ட ஆசி வாங்குறாங்க. ஃபர்ஸ்ட் நைட்ல சிரிச்சுக்கிட்டே உள்ள வர்றார் மணிவண்ணன். அப்ப பெண்கள் எல்லாம் பழம், இனிப்பு, பால் எல்லாம் உள்ள கொண்டு வந்து வைக்க, பதறி கட்டில்ல உட்கார்ந்திருந்தவர் எந்திரிக்கிறார். அந்த பெண்களை தொடர்ந்து செல்வியும் உள்ள வர மணிவண்ணனுக்கு வெக்கம் தாளல. செல்வியும் உள்ள வந்து வெக்கப்பட்டுக்கிட்டே மணிவண்ணனை பார்க்க, அவரும் அவங்கள பார்க்க வெக்கப்பட்டு அந்த தோரணம் பின்னால மறைஞ்சுக்கிறாங்க செல்வி. அதை பார்த்து சிரிச்சுட்டு மணிவண்ணனும் வெக்கப்பட்டுக்கிட்டே செல்வி பக்கத்துல போய் செல்வின்னு கூப்பிடுறார். செல்வின்னு திரும்பி கூப்பிட அவங்க ஊன்னு கேக்குறாங்க. அவங்கள பார்த்து தயங்கி தயங்கி எனக்கு தான் வெக்கன்னா நீயும் வெக்கப்படுறியேன்னு அவர் சொல்ல, இல்ல இல்லைன்னு செல்வி சிரிக்க அவங்களோட கையை பிடிச்சு கூட்டிட்டு போய் ரெண்டு பேரும் கட்டில்ல உட்கார்ந்து அவங்களோட தோள் மேல சாஞ்சுக்கிட்டு, செல்வி உன்கிட்ட ஏதேதோ சொல்லணும் போல இருக்கு, ஆனா என்னால ஒன்னும் சொல்ல முடியலன்னு கவலையோட மணிவண்ணன் சொல்ல, அதுக்கு செல்வி நீங்க ஒன்னும் சொல்ல வேணாம், எல்லாத்தையும் உங்களோட மனசே சொல்லிடுச்சுன்னு செல்வி சொல்றாங்க. செல்வி, நீ பெரிய பணக்கார வீட்டு பெண்ணா, நான் பணம் சம்பாதிக்க தெரியாதவனா, நீ பெரிய புத்திசாலியா, நான் ஒண்ணுமே தெரியாத மடையனான்னு எல்லாரும் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு செல்வியோட முகத்தை ரொம்ப பரிதாபமா பார்த்து நீயும் அப்படி நினைக்கிறியான்னு கேட்க கண் கலங்க மணிவண்ணனை பார்த்து, இல்ல அத்தான், நீங்க எப்பவும் இப்படியே இருந்துடுங்க, உங்களை போல குழந்தை உள்ளம் படைச்சவர் வேற எந்த பாக்கியவதிக்கும் கிடைக்காதுன்னு அவங்க ஆனந்த கண்ணீர் விட, அதை பார்த்து மணிவண்ணனும் கண் கலங்கி செல்வி செல்வின்னு உருகி ரெண்டு பேரும் காதல் வசப்பட்டு நிக்கிறாங்க. செல்வியும் மணிவண்ணனும் தங்களோட இல்லறத்துல நல்லறமா வாழ ஆரம்பிக்கிறாங்க. இப்படி தெளிஞ்ச நேரோடையா போய்கிட்டே இருக்கிற இவங்களோட வாழ்க்கைய மோகினியால கெடுக்க முடியுமா? வில்லன்களோட சூழ்ச்சியில மணிவண்ணன் சிக்கிடுவாரா? தெரிஞ்சுக்க அடுத்த பகுதிகளை தவறாம பாருங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கா? இந்த கதையை பத்தியான உங்க கருத்துக்களை தவறாம என்னோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை தெரிஞ்சுக்க நான் ஆவலா காத்திருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.